ஒரு மனிதனுக்குள்ள வர்றாரோ அவன் வாழ்க்கை தானா மாறும். முன்னே அவன் பிரயோஜனம் இல்லாதவன் இப்போ எல்லாருக்கும் பிரயோஜனம் உள்ளவனாய் மாறுகிறான். இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்கும் போது யாரோ ஒரு சிலருக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பிள்ளைகளை பற்றிய கவலை உங்களுக்கு இருந்திருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தை பற்றிய கவலை இருந்திருக்கலாம், உங்களுடைய வீட்டுக்காரரை பற்றிய கவலை இருக்கலாம். ஐயோ, ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்று நீங்கள் சொல்லலாம். இந்த காலை நேரத்தில் பரலோகம் சொல்லுது, இயேசு உங்க வாழ்க்கையில வந்தால், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில வந்தால், கடவுள் உங்கள் வாழ்க்கையில வந்தால், முன்னே பிரயோஜனம் இல்லாத சிலதை பிரயோஜனம் உள்ளவைகள் ஆக்குவதற்காய் கர்த்தர் இறங்கி வருவார். விடியற் கால வெளுப்பை போல உங்கள் வெளிச்சம் எழும்பதான் போகிறது. கர்த்தருடைய மகிமை உங்களை பின்னாலே காக்கதான் போகிறது. நிறைய பேருடைய சாட்சி எனக்கு தெரியும். முன்னால ஒரு காலத்துல பிரயோஜனமற்று குடிகாரங்களா, உலகத்துல ரொம்ப துன்மார்க்கமா, இந்த உலகத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில் கிறிஸ்து வரும்போ அவருடைய வாழ்க்கை தானாய் மாறி இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை, அவர்கள் பிரயோஜனம் இல்லாதவர்கள் தான், ஆனால் கிறிஸ்து அவர்களை பிரயோஜனம் உள்ளவர்களாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. உங்களை ஆண்டவர் நிச்சயமாய் மாற்றுவார். ஒருவேளை உங்கள் தகப்பனுக்கு, உங்கள் தாய்க்கு, உங்களுடைய குடும்பங்களுக்கு நீங்கள் வேண்டாதவர்களாய் இருக்கலாம். எல்லாராலையும் நீங்கள் கைவிடப்பட்டிருக்கலாம். நீங்கள் இந்த காலை நேரத்தில் அன்றைக்கு ரூத்தும் நகோமியும் சொன்னது போல, எங்களை நீங்கள் மாறா என்று அழையுங்கள், எங்களை நீங்கள் நகோமி என்று அழைக்காதிருங்கள். எங்களை ரத்தினம் என்றோ, ஸ்வீட்னஸ் என்றோ, தேன் என்றோ, இனிப்பென்றோ அழைக்காதிருங்கள். ஏனென்றால் வார்த்தை மட்டும்தான் இனிப்பு. ஏனென்றால் வாழ்க்கையிலே ஒரு ஒரு இனிப்பும் இல்லை. எங்களுடைய பெயர் மட்டும்தான் இனிப்பு. வாழ்க்கை வேதனை, வாழ்க்கை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்க கூடாத கசப்பினூடாய் நடந்து வருகிறோம். இனி எங்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லை, இதுதான் எங்கள் வாழ்க்கை என்று சொல்லுகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இந்த காலை நேரத்தில் இருக்கலாம். தெய்வ பிள்ளை, பரலோகம் சொல்லுது, உங்களை பிரயோஜனம் உள்ளவர்களாக்குகிற ஒரு தெய்வம் உண்டு. உங்களை பிரயோஜனம் உள்ளவர்களாக்குகிற தெய்வம் உண்டு. ஒரு காலத்தில் உங்கள் உங்களை எல்லாரும் ஒதுக்கி இருக்கலாம். இல்லாவிட்டால் நீங்கள் பிரயோஜனமற்றவர்கள் என்று இந்த உலகம் உங்களை பார்த்து சொல்லி இருக்கலாம். ஒரு நாள் வரும், எந்த இடத்தில் நீங்கள் ஒதுக்கப்பட்டீர்களோ அந்த இடத்தில் கர்த்தர் உங்களை நிறுத்துகிற ஒரு நாள் வரும். ஹல்லேலூயா. யாரெல்லாம் உங்களை வேண்டாம் என்று சொன்னார்களோ அவர்கள் உங்களை தேடி வருகிற ஒரு காலம் வரும். ஹல்லேலூயா. நான் ஏற்கனவே சொன்னேன், மகா அலெக்சாண்டரை பார்த்து ஒரு முறை ஒருவர் கேட்டா, what is victory? வெற்றி என்றால் என்ன? ஜெயம் என்றால் என்ன? வெற்றி உள்ள வாழ்க்கை என்றால் என்ன? மகா அலெக்சாண்டர் நீங்க சொல்லுங்கன்னு சொன்னப்போ மகா அலெக்சாண்டர் சொன்னாராம், ஒரு நிகழ்வு வரும் போது நான் இல்லாமல் அந்த நிகழ்வு நிறைவுபடாமல் இருக்கும் பார், அதுதான் வெற்றி. ஹல்லேலூயா. என்ன அர்த்தம் சொல்கிறார்? ஒரு நிகழ்ச்சிக்குள்ளே நடத்த போகும்போது, ஒரு நிகழ்வு நடத்தும் போ நம்ம போகாம அந்த நிகழ்வு நிறைவாகல அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த உலகம் நம்மளை தேடும் பாரு, அந்த இடம் தாங்க வெற்றி. நான் திருப்பி சொல்லவா? எந்த இடத்தில் நீங்கள் பிரயோஜனம் இல்லை என்று உலகம் சொன்னதோ அந்த இடத்தில் உங்களை பிரயோஜனம் உள்ளவர்களாக்கி உங்களை உயர்த்தி உங்களுக்கு ஒரு வாழ்வு கொடுக்க என் ஆண்டவர் விடியற்கால வெளுப்பை போல வருவார். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். எல்லாரும் எழுந்து நிற்போமா?